அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் விஜய் வந்து காவேரியை கூப்பிட்டு போகிறதுக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே இருக்குங்க. நிச்சயமாக வந்து ஏன்னா ஷூட்டிங் அப்டேட்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் அங்கே தான் இருக்கிறாரு, அதாவது காவேரி வீட்டில் தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சாரதா வர சொல்லி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு சாரதா வர சொல்லி அதுக்கப்புறமா வந்து பேசி அந்த பையன்கிட்ட கட் அண்ட் ரைட்டாக பேசி அதுக்கப்புறமா அனுப்புவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்கள வந்து அவர் பார்த்து பேசிட்டு, கப்பா நீங்கள் சம்மதம் சொல்லிட்டீங்க, நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் சம்மதத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், கண்டிப்பாக வந்து காவேரியை நான் வந்து கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு கூப்பிடுவீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு கூப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா? என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலைங்க எனக்கு. ஆனால் வந்து விஜய் வருவார் அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி நம்பிக்கையோடு இருக்காங்க. குமரன் அப்படி தான் சொல்லிட்டு போயிருக்காரு. நமக்கு நேற்று இன்னைக்கு நாளைக்கு எபிசோடு கொஞ்சம் லைட்டாக போட்டு காட்டினதில் விஜய் காவேரி போட்ட வாய்ஸ் நோட்டை வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அவர் பயங்கர ஹாப்பி ஆகுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து யோசிக்கணும், சரிங்களா? பயங்கர சந்தோஷப்படுறாரு. ஏன்னா அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டாளா காவேரி அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து யோசிச்சுட்ருக்காரு. அதை பார்த்ததுக்கப்புறமா வந்து என்ன முடிவு பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நாளைக்கு எபிசோடு வர, சரிங்களா? ஆனால் பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்குங்க இப்போதைக்கு. பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. காவேரி பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க, பாரத்தை இறக்கி வச்சுட்டாங்க காவேரி, இல்லையா? அதனால் வந்து காவேரி வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அது சாரதா வந்து இனி காவேரி நல்லாவே பார்த்துப்பாங்க அப்படின்னு இருந்தாலுமே விஜய் என்ன முடிவு பண்ணுறாரு அப்படிங்கிறது பெரிய பெரிய ஒரு பாயிண்ட்டுங்க. அதுக்கப்புறமா வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் எனக்கு கொஞ்சம் வேறு மாதிரி என்னோடய மைண்டுக்கு படுது. அதனால் எனக்கு வந்து அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சரிங்களா? மறுபடியும் கோயில் சீன்லாம் வருது, மறுபடியும் விஜய் வீட்டில் ஷூட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு.